ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். செடிங்க நல்லா பூக்கணும், காய்க்கணும், எல்லாமே நல்லா தழைச்சி வரணும். பூ செடியிலேருந்து காய் செடியிலேருந்து மல்லிப்பூ, முல்லைப்பூ எல்லா செடிங்களுக்கும் யூஸ் பண்ணுற ஒரு சூப்பரான ஒரு உரம் தான் நான் சொல்ல போகிறேன். இது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது எல்லாம் போட்டு தான் என்னோடய செடிகள் இப்படி பூக்குது, காய்க்குது, எல்லாம் இவ்வளோ வந்துட்டுருக்குது. இது தவறாமல் நீங்கள் பாருங்கள். மிளகா செடி எடுத்து தான் போட்டிருக்கேன், ஏற்கனவே போட்டிருக்கேனேன்னு வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் வீடியோ தவறாமல் பாருங்கள். டெய்லி ஒரு ஃபுல் வீடியோ போடுவேன். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் டெய்லி போடுவேன் நான். நீங்கள் தவறாமல் பாருங்கள். வணக்கம், காலை வணக்கம். இப்படியெல்லாம் போட்டு தான் என்னோடய செடிகள் இவ்வளோ நல்லா வந்துட்டுருக்குன்னா காரணம் என்னோடய உழைப்பு. நான் போடுற உரங்கள் மட்டும்தான் செடிகள் நல்லா வருது. நீங்களும் தவறாமல் இது போல் போடுங்க. ஒரு ஒரு நாளும் ஒரு வீடியோ வரும். என்னோடய சேனல் தவறாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க உரம் என்னன்னு நான் சொல்கிறேன். எல்லா செடிகளுக்கும் இந்த உரத்தை நீங்கள் கொடுக்கலாம். ஏய், போகக்கூடாது.
நீ போ, அம்மா கிட்ட சொல்லிட்டா போ.
என் பேரன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவன் கிளம்பணும்னு சொல்லிட்டு ஒரே அடம் பிடிச்சிட்டு இருக்கான். அவங்க அப்பா கடைக்கு போகிறான், உடனே கூட போகணுன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி மேலே ஏறிக்கணும்.
அம்மா கிட்ட போய் பர்மிஷன் கேளு. அம்மா கிட்ட போய் சொல்லிட்டா.
பாருங்கள்
அம்மா சொன்னதான், அம்மா சொன்னதான். இல்லை வேணாம் போ, நீ தேவையில்ல. ஆஹா, அம்மா கிட்ட போய் சொல்லிட்டா. அம்மா நான் கடைக்கு போறேன்னு சொல்லிட்டா. கிட்ட போய் சொல்லிட்டா போ.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கிட்ட போய் சொல்லிட்டா. அம்மா சொன்னாதான். போ, சொல்லு போ. அம்மா சொல்லவே இல்லையே, கூட்டின்னு போ சொல்லு. கூட்டு
சொல்லிட்டு வண்டியா? அம்மா ஓகே சொல்லிட்டாங்களா?
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்மா கேளு.
அம்மா ஓகே சொல்லிட்டாங்களா?
அம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா போயிட்டு வரேன் கேளு. அம்மா கிட்ட கேளு போ. அம்மா ப்ளீஸ்மா போயிட்டு வரேன் கேளு.
ஆ ஓகே ஓகே, பாய் சொல்லிவிடு ஆயாக்கு.
பை சொல்லு,
ஆயாக்கு பாய் சொல்லிவிடு. ஆயாக்கு பாய் சொல்லணும். பாய் சொல்லு.
பை சொல்லு, பை சொல்லு, பை சொல்லு, பாய் சொல்லு, பை சொல்லு.
சொல்லுடி. ஆயாக்கு பாய் சொல்ல மாட்டியா? இல்லை கூட்டின்னு போவாதடா.
பிளேயிங் கிஸ் பாய் சொல்லு, பிளேயிங் கிஸ்
ஆ சரி, ஒரு முத்தா குத்துரு. ஒரே முத்தா குத்துரு.
குதிரை இல்லைன்னா நீங்கள் தான்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறாங்க. ஒரே முத்தா, ஒரே முத்தா விடு. அவன் கொடுக்க மாட்டேன்ட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் போட்டு தான் இந்த செடிங்கெல்லாம் இப்போ புது தளிர் வந்திருக்கு பாருங்கள். இது தேவையானதெல்லாம் நான் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அந்த உரங்களை மட்டும் போடாமல் விட மாட்டேன். எவ்வளோ வேலையாக இருந்தாலும் இந்த உரம் நான் இது வரைக்கும் உங்களுக்கு கொடுத்ததில்லை. நான் போட்டுருவேன். ஆனால் வந்து இது எடுத்து ரொம்ப கஷ்டம், எல்லா வேலையும் செஞ்சுட்டு இதை வந்து கரெக்டாக சொல்லி உங்களுக்கு கொடுக்கணுன்னு வேலைன்னு சொல்லிட்டு இந்த உரம் போடாமல் இருந்தேன். உரம் போட்டால் தான் நீங்கள் செடிங்க இப்போ வந்து ஆடிப்பட்டம், அதனால் என்னென்ன செடிங்க விதைக்கலான்றதை நான் இன்னொரு நானும் சொல்லிகிட்ருக்கேன். அதெல்லாம் குறித்து வச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட பேசி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இப்போது நான் வந்து இதுக்கே கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் செஞ்சு உரம் போட்டுட்ருக்கேன். இதுக்கு என்ன பண்ணலான்றதை நான் சொல்கிறேன். இதுக்கு மண்ணை ஃபஸ்ட்டு நீங்கள் கிளறி விடணும். இப்படி மண்ணை கிளறி விட்டிங்கன்னா தான் செடி நல்லா தழைஞ்சி வரும். நம்ம போடுற உரங்களும் அந்த செடி ஏற்றுக்கும், சரிங்களா? அந்த மாதிரி செடி வேர் ஸ்பாயில் ஆகாமல் இந்த மாதிரி கிளறி விடுங்க. இது ஆல்ரெடி நிறைய உரங்கள் கொடுத்துருக்கேன், பாருங்கள் நீங்களே. மண்புழு எந்த அளவுக்கு உருவாகுதோ அந்த அளவுக்கு செடிங்க நல்லா வரும். மண்புழு இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா மண்புழு? நான் கொடுக்குற உரங்கள்னால தான் இந்த மண்புழு உருவாகுது. இது உருவாக உருவாக தான் செடிங்க நல்லா தழைஞ்சி வரும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் அப்படி கொடுத்து தான் இது தழைஞ்சி வருது பாருங்கள். இதோ சொல்கிறேன் வீடியோக்காக நல்லா நான் சொல்ல நினைக்கவே வேண்டாம். சந்தோஷமாக வீடியோ பாருங்கள், நம்பி பாருங்கள். தவறாமல் நான் போடுற உரங்கள் போல் கொடுத்தீங்கன்னா எல்லா செடிகளும் நல்லா தழைஞ்சி வரும். இப்போது நான் அந்த உரத்தை பற்றி சொல்கிறேன். அப்புறம் வீடியோ கட் ஆயிடுச்சுன்னா இன்னும் நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கேன். செல்லு புதுசாக வாங்கலை இன்னும், இருங்க. இந்த உரம் தான் அது, இதை கொடுக்குறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு மண் கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு கொஞ்சம் இப்படி மண்ணை இப்படி தள்ளி விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம உரம் கொடுக்கலாம். என்ன உரம்னு நீங்கள் கேட்பீங்க, அது இந்த உரம் தான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஊற வச்சு ஒரு 3 நாள் ஒரு வாரத்துக்கிட்ட ஆயிடுச்சு இது. இது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா முளை கட்டி வந்துடும். இதோ பாருங்கள், இந்த மாதிரி வந்துடுதுங்களா? இப்போது நீங்கள் இதை வந்து உரமாக நீங்கள் கொடுக்கணும். இப்போ நம்ம இப்படி நல்லா போட்டு இப்படி கலந்து விட்டோம்னா, இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தண்ணியை லைட்டாக லைட்டாக விடுங்க. நீங்கள் டைலூட் பண்ணியும் கொடுக்கலாம், இப்படி லைட்டாகவும் விடலாம். விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விட்டிங்கன்னா அது அப்படியே கலந்துக்கும். முடிஞ்சால் டைலூட் பண்ணியும் கொடுங்க. இப்போத்துக்கு இது மாதிரி கொடுக்கணும், இந்த உரம் கொடுக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் இது இப்போ நான் கொடுக்குற உரங்கள் மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா எல்லா செடியும் தாறுமாறாக பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது பூக்க போகிறத நீங்களே பார்க்க தான் போகிறீங்க. பாருங்கள், நான் காட்டுறேன். உரம் கொடுத்தேன் இல்லையா, இது எப்படி பூக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கடுத்து உங்களுக்கு சொல்லாமே விட்டுட்டேன், இது என்னன்றதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும் இது என்ன உரம்னா, இதுதான் வெந்தயம். வெந்தயத்தை ஒரு வாரமாக ஊற வச்சுருந்தேன். அது இந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு. நீங்கள் வெந்தயம் தான் நான் சொல்கிறது, நிறைய விதமாக கொடுக்கலாம். இதுவே அடுத்து இன்னொரு ரேஷியோவில் கொடுக்குற மாதிரி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அது மாதிரியும் கொடுத்தீங்கன்னாலும் நல்லா வரும் செடி. இந்த மாதிரி மண்புழு உருவாகும். தான் நிறைய ஒரு ஸ்ட்ரென்த்து இந்த செடிக்கு கிடைக்குது இந்த உரங்கள் போட்டிங்கன்னா தான். இது வந்து வெந்தயம் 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 என்னன்ட்டு சொல்லாமலே மறந்துட்டேன், சொல்லிட்டேன் பாருங்கள். இது வெந்தயம், இதுதான் ஒரு உரம். இதை தவறாமல் கொடுங்க. நம்ம இந்த மிளகா செடிக்கும் இதே போல் கிளறிட்டு கொடுக்கலாம். தெரியுதுங்களா? கிளறிட்டேன். இப்போது லைட்டாக தான் கொடுக்கணும், நிறையெல்லாம் கொடுக்க தேவையில்ல. இது கொஞ்சமாக எடுத்து கொஞ்சமாக தண்ணி கலந்து விட்டுருக்கேன். ஒரு ஒரு ரெண்டு அதாவது ஒரு 100 ml கலந்தேன், 100 ml தண்ணி ஊற்றினேன். அந்த மாதிரி பாதிக்கு பாதியாக கலந்துருக்கேன். இது மாதிரி நீங்கள் எல்லா செடிகளுக்கும் இப்படி விட்டிங்கன்னா செடி நல்லா தழைஞ்சி வரும். இது மாதிரி கலந்து கலந்து விடணும். இந்த செடியும் பாருங்கள் எப்படி வருதுன்னு. இதையும் இது வந்து கார மாதிரி அப்படியே பிடிச்சிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் அப்பப்போ இது மாதிரி கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டீங்கன்னா தான் செடிங்க நல்லா வரும். சரிங்களா? ஓகே. கனகாம்பரம் இப்போ சீசன் இல்லைன்னாலும் பூத்துட்ருக்கு. இதுக்கும் கலந்து விடுவோம். இதிலே மிளகா செடியும் பாருங்கள், நீங்களே மிளகா காயும் வந்திருக்கு. கனகாம்பரம் செடி இது. இது இப்படியெல்லாம் கொடுத்து தான் என்னோடய செடிங்க இவ்வளோ நல்லா பூ பூக்குது, காய் காய்க்குது. இது போல் இது போய் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா செடிங்களுக்கும் இப்படி கொடுத்தீங்கன்னாவே செடி நல்லா வந்துடும். போல் ரோஸ் செடிக்கும் கொடுக்கலாம். ரோஸ் வந்து ரொம்ப காஞ்சி போய் இருந்தது, அது இப்போ தான் தழைஞ்சி வந்துட்டுருக்கு. இந்த செடிக்கும் கொஞ்சம் கொடுத்து விடலாம், அப்போ தான் செடி நல்லா வரும். இந்த செடியும் பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க, ஒரு செடி விடாமல் நான் இது மாதிரி உரம் கொடுத்து தான் எல்லா செடிங்களும் நல்லா வந்துட்டுருக்கு.
இதையும் கலரிட்டேன். இந்த செடிக்கும் விடலாம். இது வந்து ரோஸ் செடி, இப்போ தான் மொட்டுகள் வச்சுருக்கு. நான் ஃபுல்லாக எதுவுமே இல்லாமல் காஞ்சி போன செடி இப்போ தான் இப்படி வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஃபுல் நேரமும் கிடைக்கல செடிங்களை இன்னும் பராமரிக்கிறதுக்கு. இந்த மாதிரி உரங்கள் எல்லாம் நீங்கள் தவறாமல் போட்டிங்கன்னா செடிங்க நல்லா தழைஞ்சி வரும். தவறாமல் இந்த மாதிரி உரங்கள் எல்லாம் போட்டு இது போல் செடிங்க வளங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அடுத்து ஒரு உரம் இதோ இதிலேருந்து தயார் பண்ணுவோம். எப்படி பண்ணுவோன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் அது போல் செடிங்க போடுங்க. செடிங்களுக்கு போட்டிங்கன்னா நல்லா வரும். அதே மாதிரி இந்த வேப்பிலை இருக்குது பாருங்கள், இந்த வேப்பிலை கரைச்சலும் வேப்பிலையும் போடுங்க. அப்போ இந்த பூச்சி சங்கு பூச்சியெல்லாம் வராது. சும்மா கூட கிள்ளி அது மேலே வேப்பிலை போட்டு விட்டிங்கன்னா இந்த சங்கு பூச்சியெல்லாம் எதுவும் வராது. பூச்சி புழு எதுவும் வராது. ஒன்று அந்த அஸ்வினி பூச்சி இதெல்லாம் வராது இருக்கும். அதனால தான் அந்த செடி நல்லா வருது. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ இதை போட்டிருக்க பாருங்கள். நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா உண்மையை தான் சொல்வேன், தவறாமல் பாருங்கள். இதோ இருக்குது பாருங்கள் வேப்பிலை, இதையும் போட்டுட்டு வச்சிட்ருக்கேன். நிறைய எறும்பு இருந்தது இதில். இந்த செடி வர வைக்காதுன்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த செடியை நல்லா வந்துட்டுருக்கு. செம்ம காய் காய்ச்சிருக்கு. நாளைக்கோ நாளன்னைக்கோ நான் அறுவடை வீடியோ போடுவேன், பாருங்கள். என்னென்ன அறுவடை வந்திருக்குன்றதை நீங்களே பார்ப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். ஓகேங்களா? எல்லாமே அழகழகாக இது மாதிரி பாருங்கள். எல்லாமே புதிய தளிர்கள் தான். இது மாதிரி தான் எல்லா உரங்களும் நான் போட்டுட்டு வரேன். ஏதோ ஒரு முறை தான் வீடியோ எடுக்கிறேன். தொடர்ந்து உரங்கள் போட்டால் நீங்கள் கவனித்து பார்த்தாக்கா ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக போடலாம். பார்க்குறீங்க இல்லைன்னு சொல்லலை, ஆனால் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கவனித்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா மாடி தோட்டம் வச்சுன்னு இருக்கிறவங்க இது மாதிரியெல்லாம் உரம் போட்டிங்கன்னா எல்லா செடிங்களும் நல்லா வரும். எல்லா செடிங்களையுமே இருக்கும். என்கிட்ட பாருங்கள் எவ்வளோ நல்லா வருது. வீட்டுக்கு கீழே தான் வச்சுருக்கேன் இதை. என்னோடய போர்ட்டிக்காவிலே இருக்குது. இப்போ கொஞ்சம் வெயில் படட்டும்னு சொல்லிட்டு வெளியில் எடுத்து வச்சேன். நல்லா தழைஞ்சி வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லா செடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். Thank you. Video பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you. இனிய காலை வணக்கம்.